விஜயகாந்துக்கு எப்படின்னா மனசுல பட்டா பேசுவேன் நடிக்க தெரியாது மனசுல பட்டா சொல்லுவேன் இதை இன்னும் அடிப்பு அதான் சொன்ன வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் மேடையில் விட்டுறதுக்கும் வணக்கம் ஆ போட்டாக்கிறப்பருக்கு வணக்கம் என் வந்திருக்க எல்லாருக்குன்னா நீ எல்லாரும் தான் அதை போட்டாக்கிறப்பரு கருத்தினா சொல்ற சொல்லக்கூடாது யாரை விட்டு போயிடலாம் ஏன் என்னை விட்டு போச்சுன்னு சொல்லுவாங்கிறது தான் எல்லாருக்கும் வணக்கம்ட்டேன் இதுக்கு மேலே என்ன மரியாதை உங்களுக்கு வந்திருக்கேன் எல்லாருக்கும் வணக்கம்னு நீ வரலையா அப்படின்னு கேட்காத போடாக்கிற அப்பதான் வரலையா போடாது விழுந்து விழுந்து எடுத்தீங்க நீங்க தானே எடுத்தீங்க ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா எல்லாருக்கும் வணக்கங்கிறது இந்த மாதிரி தரம் பிரிக்க வேணாங்கிறது எல்லாரும் ஒரு இதுன்னு தான் நான் சொல்றேன் அதே மாதிரி அப்படி பார்த்தா இந்த கட்சி எம்எல்ஏகளுக்கு வணக்கம் அதுன்னு சொல்லலாம்ல சொல்லட்டுமா எதுக்காக நான் சொல்லலை இதான் என் கட்சிக்காரங்க இதான் எதுனாலும் தேசிய திராவிட கழுது வணக்கம்னு சொல்லல இருந்து செல்பான இறக்குப்பாம்பாங்க இறக்கு இறக்கி இருக்கும்பா இந்த படம் இந்த முதல்ல இந்த படத்தை பற்றி நான் சொல்லிடுறேன் அப்புறம் நம்ம ஏதாவது மேலே வச்சுக்கிறோம் ஏன்னா இந்த படம் இந்த இந்த படம் முதல்ல கதை கேட்டேன் கதை கேட்கும்போது நான் வந்து முதல்ல நடிக்கக்கூடாங்கிறதுலாம் பிரியோகமாக இருந்தேன் அப்புறம் கதை கேட்டு மனைவி மனைவியும் எங்கள் பெரிய வந்து அந்த கதையை கேட்டாங்க நடிக்க நடிக்கா இன்சூர்ட் பண்ணுறாங்கன்னு கேட்டேன் கேட்டால் சொல்ல திரும்ப டைரக்டர் வந்து கதை சொன்னார்ல சொன்னதுக்கப்புறம் தான் நான் நடிக்க ஆரம்பிச்சேன் ஏனென்றால சண்முண்டி நடிக்கிறாங்க உள்ளாங்குறதெல்லாம் மொழி படம் தமிழ்மொழி அதுக்காக நடிக்க பார்த்துக்கிட்டேன் அதுலேயும் வெறியிருந்தது அந்த இதில் ஒரு வெறி இருந்துச்சு அவர் சொல்கிற கதையில் ஒரு வெறி இருந்துச்சு இயக்கம் சொல்லும்போது நல்ல வெறி இருக்கே நான் சொல்கிறேன் நான் நடிக்கிறேன் அப்படின்ட்டு முதல்ல நாலு நேரம் யோசனை பண்ணேன் நடிக்கிறேன் அப்போ என் மனைவியும் என் பெரிய பெஜயபுரப்பர் வந்து கண்ட எப்படி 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 இருக்குது டேடி கதைன்னாங்க அப்பா அம்மா நான் அப்போ டேடின்னு உங்களுக்கு ஷார்ட்டாக தரேன் இதுக்கு என்னடா அப்படின்றாதீங்க ஏன்னா நீங்கள் எல்லாம் அப்படி பேசக்கூடியவங்க தான் அதுக்காக அதுக்கான விஜயகாந்த மனைவன் சொல்கிறேன் ஏன்னா என்னப்பா எப்படிப்பா இருக்குன்னு கடன் கொஞ்சம் தான் இருக்குது ஏன்னா நான் வந்து தேர்தல் மக்களுக்காக வாக்கல் பண்ணி இப்படி இப்படின்னு போய்கிட்டு நான் பண்ண நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ட்டான் பெரிய அப்போ சரி நான் என்ன இப்போ வீட்டில் இருக்கவங்க சொல்கிறேன் மொழி படம் நான் இப்படி நீங்கள் தானே பண்ணணுங்கிறாருன்னா அப்புறம் ஏற்கனச்சு நம்ம நம்ம ஆமாம் நீங்கள் தான் பண்ண ஏன்ப்பா தமிழ்நாடு நம்ம நடிகரே இல்லையா இல்லை நீங்கள் தான் பண்ணுறீங்க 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 பண்ணுறீங்கட்டார் டைரக்டர் அப்புறம் இது வரைக்கும் உங்க யாருக்குமே தெரியாது இது வரைக்கும் படாக்குறப்பா தெரியுமா இந்த மாதிரி ஒரு பேர் இருக்கும் தமிழின் என்று சொல் அப்படின்னு யாருக்கா தெரியுமா அப்புறம் ஏன் இதெல்லாம் சொல்லலாம் வெளியே சொல்லாம இருந்தாலும் புது ஏற்பாடு இப்படி கழிச்சிட்டு கொடுத்தாரு அப்படிலாம் இங்கே இப்போ சரி குழஞ்சி குமார் எல்லாருமே இந்த படத்தில் உங்களுக்கு உங்களை பொறுத்த மட்டும் புதுசாக என்னை பொறுத்த மட்டும் எல்லாம் அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் முப்பது வருஷம் சினிமாவில் முப்பத்தஞ்சு வருஷமாக ஒரு சினிமாவில் இருக்கேன் அதனால் எனக்கு எல்லாமே தெரியும் சின்ன வயசுலேருந்து எல்லோரையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் எல்லாருமே எனக்கு தெரியும் என்பதை தெரிவித்துக்கொண்டு விட பெரிய நன்றி வணக்கம் மக்களே நன்றி வணக்கம் இந்த நண்பர் கோபால்ஜி ரொம்ப சொன்னார் இப்போ தான் பேசிக்கிட்டேன் மறந்துட்டேன் பார்த்தீங்கன்னா அதான் இப்போ இடையிலே வருது நீங்கள் வந்து புடகர் போடக்கப்புறம் இப்போ கோபால்ஜி நான் மறந்துட்டேன்ல என்ன போட்டாக்கிறப்ப கோபால்ஜி நான் சொன்னோம்ல சரி ஏதோ ஒன்று இருக்கட்டுமே மணி ஏதோ ஒன்று இருக்கட்டும் நீதான் எழுதுனே இல்லை போனதான் போன வாரம் தான் உங்க பத்திரிக்கையை பத்தி எனக்கு ஏற்கனவே எழுதி கும்பந்தம் தானே நீ ஏன்னா நீங்க நான் நீ உங்க எல்லாரும் தெரிஞ்சவங்க தான் பத்திரிக்கையில் இருக்கிறவங்க பழைய ஆளுகள்லாம் எனக்கு தெரியும் புது ஆளுங்க ஏன்னா பத்திரிகை என்பது பழசு இப்போ தினமலராக இருக்கட்டும் குமுதமாக இருக்கட்டும் குமுதம் ரிப்போர்ட்டாக இருக்கட்டும் ஜூனியர் ஓடானாக இருக்கட்டும் ஆனந்தபடியெல்லாம் பழசு ஆனால் அதில் வேலை பார்க்குறவங்க புதுசு புதுசாக இருக்கலாம் அது பேர் தினத்தந்தியாக இருக்கட்டும் தினமணியாக இருக்கட்டும் எந்த பத்திரிக்கையாக இருந்தாண்டே தினந்த தினந்தோ தினப்பத்திரிக்கை பத்திரிக்கை அந்த பதினஞ்சு நாளைக்கு போவேன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு எந்த பத்திரிகையாக தான் நான் ப பா பார்த்துக்கிட்டு இருக்கேன் நீங்கள் சேர்ந்தனால்தான் போது புது புதுசு புதுசாக இருக்கீங்க அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் அதனால தான் மணிமணிங்கிறேன் பழையாளர்களை கூட நான் பேரை சொல்லி கூப்பிடுவேன் தரிசாரு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று உங்களிடம் வந்து விடை பெரிய நன்றி வணக்கம் அதே மாதிரி ஏன் அவர் சொல்கிறேன்னா நான் எனக்கு உரிமை இருக்குங்கிறக்காக சொல்ல அதனால தான் நான் தருப்பேன் எல்லோரையும் நான் சொத்தம் எனக்கு உரிமை இருக்குது நீங்கள் தப்பாக போது சரி அப்போ கொஞ்ச நாளை செயலாடாக இருக்கும் ஏன்னா உரிமை இருக்குல்ல எதுக்குமே எதுக்குமே உரிமை இருக்குது விஜயகாந்துக்கு எப்படின்னா மனசில் பட்டா பேசுவேன் நடிக்க தெரியாது மனசில் பட்டதை சொல்லுவேன் ஏதோ இன்னும் அடிப்படந்தேன் அதான் சொன்னேன் என்ட வந்து மா நான் வந்து எல்லோரும் இறங்கி எடுத்துக்கிட்டு இருந்தேன் அன்றைக்கி வந்து சன் டிவி யாரும் வந்து எடுத்த பேட்டி எடுத்த மூளை போடுங்க அதுக்கப்புறம் பேட்டி தரேன் எடுத்தால் போட மாட்டான் பேட்டி பேட்டினா பைட்டேன் அவங்களுக்கு தேவை பயிட்டு அவங்க கணக்குக்கு சன் டிவி ஏதோ ஒரு டிவி அப்படி முன்னாடி வந்தான் பார்க்குறீங்க ரஞ்சனை உங்கள் ஒருத்தடையும் மைக்கி நின்று போய் சொல்லி மைக்கி மைக்கி நின்றுங்களேன் சார் எங்கள் லோகா தெரியும் லோகா தெரிஞ்சால் என்ன லோகா அந்த டிவி பெருசா ஓடி இருந்தா உடனும் நீங்கள் கீழே இருக்குங்க மேலே மூஞ்சி தெரிஞ்சாதான் அவன் பார்ப்போம் மூஞ்சியே தெரியாமல் உங்க மைக்க மாதிரி நின்றுக்கிறாங்க சார் பேசுங்க பேசுங்க எங்கேருந்து பேசு மூஞ்சி தான் நான் பார்ப்பான் அதனால பேசுங்க பேசுங்க நான் பேசுகிறேன் சத்தமாக தான் இவங்களுக்காக தான் சத்தமாக பேசுகிறேன் தெரிவித்துக்கொண்டு இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைமையானதால் எல்லாரும் விஜயகாந்த் கத்தியை வச்சுக்கிட்டு இருக்காரு என்னமோ சொல்லப்படுறேன் நிச்சயமாக இந்த படம் மாறுபட்ட படமாக இருக்கும் என்பதை அடித்து சொல்கிறேன் நிச்சயமாக இந்த படம் மிக எழுச்சியான படம் தமிழ் மொழிக்காக நான் செய்கிற படம் தமிழ் தமிழ் மொழிங்கிறது எல்லோரும் சொல்லலாம் யார் யாரோ பேசலாம் நான் தமிழுக்கா தமிழை நட்டு சொல்லுங்கிற எனக்கு தான் புரிஞ்சிருக்கு கள்ளழகு கூட பார்த்தீங்க கள்ளழகுங்க நான் தான் அதே தான் மீனாட்சி திருவிழா எந்தெந்த ஊர் அந்தந்த ஊருக்கு சொந்தக்காரன் நான் தமிழுக்கு நானும் சொந்தக்காரன் நீங்கள் தமிழை நின்று என்று சொல்லணும் எனக்கு கிடச்சிருக்கு ரொம்ப நன்றி வணக்கம் அதை இயக்குநருக்கும் தயாரிப்பாளருக்கும் என் நன்றிகள் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு பெரிய நன்றி வணக்கம் மக்களே நன்றி வணக்கம் பார்த்திங்களா ஆதியை சொல்ல இப்பாப்பா தமிழா ஏன்னு இருந்தாலும் அவர் பேச தெரியாதுன்னு சொன்னேன் பேசுனார் நல்லா பேசுனார் எனக்கு பேசுகிறேன் கலக்கிட்டீங்க ஜீவா யாருறான்னு என் பையன் கேட்டேன் ஜீவா வந்து காலேஜில் போ அப்படின்னு அப்படியா அப்படின்னு நீங்கள் நடிகர்னு நினச்சிரே ஜீவா யாருன்னு கேட்டேன் நடிகிறாப்பா காலேஜ் காலேஜ் அதே மாதிரி தான் கேட்கப்பேன் கேட்டேன் யார்ப்பா ஜீவா ஜீவான்னு சொல்கிறாரு இப்பாப்பு செம்லான்னு இப்பாப்பு செம்லான் பார்க்கல நீங்கள் பயப்படாதீங்கன்னு நிச்சயமாக சம்ம நீங்கள் நல்லா ஃபோனில் பேசி என்ட கூட பேசணுங்கிறதுல ஏன்னா இந்த இங்கே அரசியல் பேச வேணான்னு பார்க்குறேன்னாட்ட பேசியிருப்பேன் ஏன்னா அரசியல் பேசுனா வேறு மாதிரி போயிடும் இந்த கரு வந்து எதுக்காக தயவுசெய்து யார் ஐயோ தயவுசு அந்த படத்தை பின்னாடி நீங்கள் என்ன எதுக்காக நிற்கிறீங்க கோபால்ஜியோட வந்துருக்கீங்களா ச சாரி சார் அந்த படம் தெரியட்டுங்கிறக்காக நிற்கிறது அப்பா எடுத்துக்கிறாய் ஏன் இதெல்லாம் சொல்கிறன்னா ஹிப் தமிழ் அவர்களும் சரி குழஞ்சி அவர்களும் சரி இயக்குனர் பொன்சங்கர் அவர்களுக்கும் சரி தயார்ப்பாளர் சதீஷ் சிறுடி அவர்களுக்கும் சரி என்றால் எல்லாருக்கும் சாயிரம் சதீஷ் யாரும் சிறுடினா சிறுடி போகிறது கூட பத்திரிகையில் தான் எழுதிட்டாங்க நாங்கள் நான் என்ன நான் கூட என்னையா நான் தான் பாருன் நான் ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன் இருபத்தி ரெண்டாந்தி இருபத்தி ரெண்டாந்தேதி எல்லோரையும் கூப்பிட்டு தான் போகிறேன் யார் யார் வர்றாங்கன்னு சொன்னேன் கொஞ்சம் சின்ன திருத்தம் எம்எல்ஏ படம் எல்லோரும் தான் வரோம் நூற்றம்பது பேரும் போகிறோம் அப்போ என்ன பண்ண போகிறீங்க பார்ப்போம் அன்னைக்கு பார்ப்போமே ஏர்போர்ட் தெரிவித்துக் கொண்டு நீங்க நல்லா எழுதணும் நீங்க எழுத வேண்டும் என்று தாழ்மையிடம் கேட்டுக்கொண்டு கொண்டு வேண்டும் நன்றி வணக்கம் மக்களே நன்றி வணக்கம்